எட்டு பேர், பதினெட்டு பேர்ல எட்டு பேர், ஒன்பது.
போய்
கொழும்புல நிற்கிறார் அமைச்சர். தூண்கள் எல்லாம் நாங்கள் அவங்க அந்த காணிக்கார விலையில் செஞ்சு விட அவைகள் தூண்களை உடைச்சு.
வணக்கம். நாங்கள் எங்கே நிற்கிறோம்னா பருத்துறை கற்கோளம் பகுதி நிற்கிறோம். இந்த பருத்துறை கற்கோளம் பகுதி வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஒரு மூன்று நாளாக ஒரு பத பதட்டமான சூழ்நிலை நிலவுகிறது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மிகப்பெரிய ஒரு அட்டூழியம் நடந்துருக்கு. அந்த வகையில் பார்த்தா இந்த இடத்து மக்களை கொலை மிரட்டல் எல்லாம் வருகிறது என்று அவர்கள் கண்ணீரோட சொல்ல. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு திடீரென ஒரு திருப்புமுனை நடந்திருக்கு, பெரிய சம்பவம் நடந்திருக்கு. இந்த காணொலியை சேனலுக்கு புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு காணொலியை பாருங்க, இங்கே என்ன நடந்திருக்குன்றதை எப்படி தொடர்ந்து பார்ப்போம் காணொலியை.
கிளீன் ஸ்ரீலங்கா போட்டு இப்போ போய் ஒரு மாசம் இருக்கு. கிளீன் பண்ணிட்டு போலீஸ் ஆர்மி எல்லாம் இவர் தான் அடிச்சு ஹாஸ்பிட்டல்.
நான் ஒரே போலீஸுக்கு அடிச்சு சொல்லி சொல்லி வாரம் வாரம்
ஹலோ ஹலோ போலீஸ் வாரம் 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 வாரம்
இடங்களை பார்த்தீங்கன்னா தெரியும்.
இப்போ மூன்று நாளாக போலீஸ் பாதுகாப்பு போட்டிருக்கணும் உங்களுக்கு. இப்போ மூன்று நாளும் பிரதேச சார் வந்தது சொன்ன அப்புறம் இப்போ மூணு நாளும் பாதுகாப்பு போலீஸ்.
மண்ணடிச்ச இடங்களை இருக்காது பாருங்க.
மண்ணடிச்ச இடங்கள் இருக்கா சார் பார்க்கணும்.
நாங்கள் எல்லா இடமும் ஏசிபியால கிண்டி விட்டுருக்குறோம். மூன்று இடத்துல வாகனம் அது கிண்டியும் பாருங்களா.
ரோட்டுக்கு அவையில் வாகனம் போகாம வசந்த் இங்கே ஒண்ணுக்கு வா. எல்லாம் வந்து போன வீடியோ எல்லாம் கிளீன் ஸ்ரீலங்கா போட்டு
இதுகள் எல்லாம்
අර ක්ලීන් ශ්‍රී ලංකා බෝට් එකේ ඔක්කොම ඉරලා තියෙනවා. මේ ඔක්කොම අර මේ ඔක්කොම පාලම කඩලා තියෙනවා.
සර කරබඩ ஒரு
මේක මේ වාඩිය කඩලා සල්ලි ගත්තා.
எங்க என்ன காசு போயிட்டு என்ன ஜிபிஎஸ் எல்லாம்
ලක්ෂ දෙකක් ඒ තමයි බැංකුව අරගෙන මේ
இந்த வாடி இந்த வாடி
ஸ்லிப்போட இருக்கு.
இல்ல நான் இப்ப என்னன்னா அமைச்சர் கொடுமை நினைக்கிறேன். உங்களோட பிரச்சனை அமைச்சர் சொன்னாரு சரியோ?
நாங்க தொழிலே போகல.
அப்ப அதை நான் உடனடியா என்ன போய் பார்க்க சொன்னாங்க சரியா? உடனே பார்த்து தனக்கு தகவல் சொன்னாரு, தன்னை வரைக்கும் உடனடியாக எடுக்கிறேன்னு சொல்லி சரியா?
இன்னும் அரெஸ்ட் பண்ணவே இல்லை. எங்களுக்கு செஞ்சாக்கல நாலு மூணு பேரை தான் செஞ்சாக்களே இன்னும் பிடிக்கல.
அஞ்சு பேர் தான்
எங்களுக்கு
அது மட்டும் தொழில போக மாட்டோம் நாங்க. அமைச்சர் வந்தா தான் நாங்க போவோம்.
அமைச்சர் கட்டாயம் வருதார்
எங்களை அச்சுறுத்தல்
இப்ப என்ன பிரச்சனை இல்லை. எங்களுக்கு கடத்தொழிலை பொறுத்த அளவுக்கும் இடங்களை கிளியர் பண்றதுக்கும் அவங்க மண்ணல்றதால ஊருக்குள்ள பிரச்சனை. வா அந்த மழை வந்ததாண்டா போன முறையே வந்து நியாயமான பேருக்கு வெள்ள அழி வந்து அங்கால தான் வருது அந்த மண்ணல்ற பக்கம். அப்ப அவைகளுக்கு வரைக்கும் இப்பயே மல்லினா எவ்வளோ இன்னும் தண்ணி போறதுக்கு இடம் இல்லை.
ஃபுல்லாக வெள்ளம் வந்தவொடனே வெட்டி விட வேண்டியது இருக்குது. அப்போ வெட்டுறதால எங்களை மாரி காலத்தில் நாங்கள் செய்கிற தொழில் சிறு தொழில். அதாவது இதில் தான் இறால் பிடிப்போம். எங்களுக்கு போட் அதுகள் போக இயலாது. இதில் இறால் பிடிப்போம், வீசுவோம், எல்லாம் செய்து இந்த மீனை பிடிச்சி தான் நாங்கள் சிவிஎம் போ காட்டுறோம். இப்போ அதே வெள்ளம் வெள்ளம் அங்கே எடுத்து வெள்ளம் வந்தால் உடைச்சி விட்டோம்னா முழுக்கதும் தண்ணியில் இறங்கிடும். அப்போ எங்களுக்கு சீவியது கொண்டு மீன்
நடந்து போயிடலாம். இப்போ முதல்ல இதுக்குள்ள அளவில் வாகனம் போன இப்போ ஒரு வாகனமே
ஒன்றும் போயிடாது. நீங்கள் வந்து பாருங்க, இடங்கள் வந்து பாருங்க, என்னென்ன மாதிரி இருக்குன்றதை அவையில்கிட்ட போய் நாங்கள் கேட்டால் எங்களுக்கு அடிப்பாங்க. போன முறை ஒரு பொடியன் கேட்டதுக்கு கத்தியால் வெட்டிட்டு போனோம். அன்றைக்கு வாளோட தான் வந்தோம்.
கையை வெட்டுறவங்க நாளைக்கு கொலை
இது முதல் தரம், இது ரெண்டாம் தரம், என்ன வேணுமே இன்னும் நடக்கும். அதனால நாங்கள் இப்போ அறிவிச்சு ஒரு தீர்வு காட்ட நாங்கள் இந்த தொழிலுக்கு போக மாட்டோம்.
என்ன மக்கள் தனியே இருந்து தனியே வேல் தொழிலுக்கு போயிருக்கணும். ஒன்று ரெண்டு பேர் போய் இரவுல கேட்கக்குள்ள வாழல் கொண்டு வராங்க, வாழால வெட்டுவாங்க. ஆறு பாபா அடி வெட்டுவாங்க. அப்போ தொழிலுக்கு போனவங்க நிற்பான எங்களுக்கு உதவிக்கு இல்லை. இதுதான் பிரச்சனை. அப்போ எங்களுக்கு ஏதோ ஒரு பாதை. நாங்கள் முந்தியும் உங்களுக்கு சொன்னாங்க, ஆமியை எடுக்காதவங்க வந்து லெட்டர் எல்லாம் கொடுத்தாங்க. என்ன காரணம்னா இதுதான் இந்த மண் பிரச்சனை, கூடாதாக்கள் எல்லாம் வந்து இந்தியாவில் பாட்டிகள் போடுறது. அப்போ அதெல்லாம் சரி வராதுன்றதை நாங்கள் இப்போ கொடுத்தனாங்க.
அல்ல போலீஸ் போஸ்ட் ஏதாவது போட்டு அந்த சந்தையில எங்களுக்கு போட்டு தந்தீங்கன்னா
இப்போ வேறு இடங்கள்ல கஞ்சா கஞ்சா
கஞ்சா சிறு தொழில் வந்து சுருக்கு வேலை செய்யணும். அது வந்து எங்கட ஊராக்கள் செய்ய இல்லை. பிறத்தி இனத்தாக்கள் வந்து செய்து போட்டு இதுக்குள்ள மீன்கள் இறக்கி கொண்டு போயிடும். அப்ப அந்த எங்களுக்கு வந்து நெத்தலி படுறது சிறுசாலை அதையும் சுருக்கு வலையில அள்ளி கொண்டு தான் நாங்க தொழில்
நாங்க அமைச்சரோட இது எல்லாத்தையும் கதைக்கிறதுக்கு தான் அமைச்சர்
எல்லாரையும் பார்த்து கொண்டு இருந்தோம்.
இல்லை நான் சொல்லி அமைச்சருக்கு சொல்லி அமைச்சர் சொன்னா, நீ இமீடியட்டா நான் கொழும்புல நின்று நான் உடனடியா நீ போ, போய் கற்கோளத்துல என்ன பிரச்சனை பாரு. அதனால வந்தேன் நான். சரி, நீங்க தொழில் உங்களோட தொழில் கட்டாயம்
இப்ப ரெண்டு நாளா போகல சார். உங்களுக்கு தெரியும் தானே, இப்ப இருக்கிற பிரச்சனை ஏற்கனவே தொழில் நட்டத்துல தான் பாருது. அப்படி இப்ப ரெண்டு நாள் தொழிலே இல்லை எல்லாமே.
உங்களோட வீடெல்லாம் சரியா கஷ்டத்தான்
மற்றது இல்லை, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. தொழிலுக்கு விட இயலாது. விட்டால் இங்க இருக்கிறார்கள், நாங்க உயிரோட இருக்கோம்.
அவங்கள ஒரு எட்டு பத்து பேர்
வந்து அடிச்சிட்டு போவாங்க.
நாங்களும் இங்க எல்லா இடமும் பாதுகாப்புக்கு இருக்கிறோம் ஊருக்குள்ள.
இந்த நேரம் வரையில
அங்கால முழுக்கதும் கஞ்சாவும் குடும்பம் அது இதுவும் தான் அங்கால பாவிங்க.
அதான் கிராமம், தொழில் இங்கே இருக்கு.
அப்ப எங்கட தொழில் யார் பாதுகாப்பு?
அஞ்சூறு அறுநூறு மீட்டர் இருக்கு தூரம். தனியா வேற வேணும்.
ஓ, மண்ணெல்லாம்
அதான் அது எல்லாம் காட்டினா தான் உங்களுக்கும் தெரியும். என்றால் நாங்கள் சொல்றது இந்த மாதிரி எவ்வளவு மண் இங்கேருந்து போயிருக்குன்றது. அப்ப எவ்வளவு வெள்ளம் பெறும் அந்த மண் போனாலும்.
நாங்க அதுக்காக தான் அமைச்சர் சந்திச்சு தான் தொழிலுக்கு
நாங்க சொல்ல வேண்டிய ஒரு கடமை இருக்கு. என்ன மாதிரி இருந்தாலும் நாங்க சொல்லணும். இப்ப நீங்க போய் அமைச்சு சொல்லிக்கல இப்படி இப்படி என்ன மாதிரியான்னு விளக்கப்படுத்தீங்க. அப்ப எங்களுக்கு இன்னும் கொஞ்சம் இது. நாங்க அவர் வருவார் என்ற ஆசையில தான் இருந்தோம் நாங்க.
சரி, உங்களோட பிரச்சனையை கட்டாயம் ஆள இங்க இங்க சபையெல்லாம் கூட்டிட்டு வரேன். சரி,
எங்கட அமைச்சர் அவர் தானே இப்ப
வேற எங்களுக்கு அவர் தானே.
கொழும்புல தான் என்ன சொன்னார் உடனடியாக ஸ்ரீதரன் போய் என்னோட பாருங்க, பார்த்துட்டு வந்து நாங்கள் என்ன நடவடிக்கை சொல்லுங்கன்னு சொல்லி சொன்னாங்க. சரியா? இப்போ உங்களை போலீஸ்
மற்ற முதல் மற்ற தாக்கப்பட்டது வாடியும் உங்களோட கட்சிக்காக கேட்டவற்ற வாடி தான் தாக்கப்பட்டும் இருக்கு. மற்ற மற்ற என்ன பிரச்சனைன்னா உங்களோட கட்சிக்காக கேட்ட அவற்ற வாடி தான் அந்த அந்த ஒரு கோபத்தை வச்சு தான்
அமைச்சரை கூட்டிட்டு
அவர் சொன்னாரு, அவர்
கட்சிக்காரன்றது கடத்தொழிலாளருக்கு நாங்க பாதிப்போம்.
இல்ல இல்ல அப்படி இல்ல. அவர் வந்து சொன்னது
கடத்தொழில் அமைச்சர் எந்த ஒரு தொழிலாளிக்கு பிரச்சனைனாலும் அவர்தான்
பிரச்சனை
அவர்தான் பொறுப்பு.
சரியா? அவற்ற இவற்ற எங்களுடைய கட்சிக்காரன் வாடின்னு சொல்லி அப்படி பார்க்க அந்த வாடிக்கு அடிச்சாலும் பிரச்சனை, இந்த வாடிக்கு அடிச்சாலும் பிரச்சனை.
அப்படி இல்லை.
பிரச்சனை.
எரிச்சதுக்கும் அ- அமைச்சரும் கடத்தொழிலாளர் சார்பாக தான் இருப்பார். சரியோ? ம- இப்ப சட்ட தொழிலுக்கும் உடனடியாக நடவடிக்கை எல்லாம் எடுக்க சொல்லி அந்த மீட்டிங்ல போய் இ- இவரும் கலந்து கொண்டவர். சரியா?
அவர் வாராரு வரையிலையோ மச்சான்?
வாங்க வாங்க வாங்க.
செவ்வாய்க்கிழமை வரேன்.
இப்ப வரையில
தொழில கொண்டு வர ஜிபிஎஸ் இல்ல, மண்ணெண்ணெய் எல்லாம் ஊத்தி செய்யற எத்தனை இது நஷ்டம் இது.
அங்க வேணும் நான் தோட்டம்
ரெண்டு ஜிபிஎஸ் காணா போயிட்டு இவற்ற வாடி இந்த வாடி
மண்ணெண்ணெய் இருக்கு, மண்ணெண்ணெய் எல்லாம் ஊத்தி எல்லா மூணு நாலு பேர்ட்ட வாடியோட விட்டுதாங்க.
இந்த இந்த இது இவற்ற வாடி.
இல்ல, அந்த வாடி இந்த வாடி எல்லாம் உடைச்சு ஜிபிஎஸ்.
அதான் நான் தான் மட்டும் நின்றுதான் நானும் தொம்மையும் இந்த படிக்கு தான் போட்டு பதினெட்டு பம்பு பேர் அடிக்க நான் என்ன
எட்டு பேர், பதினெட்டு பேர், எட்டு பேர், ஒன்பது பேர்.
எங்களோட ஊர்ல நியாயமான பேர் மண் அள்ளி கொண்டு வந்தவங்க. நாங்கள் என்னென்னா எங்கள் சங்கம் சங்கம் கிட்ட சொல்லி ஒரு லெட்டர் ஒன்று எழுதி ஏஜிக்கு கொடுக்குறாங்க. கொடுத்தா போல நாங்கள் இதில் இருக்கு, அதில் வந்து மண் அள்ளி கொண்டு போனோம். நாங்கள் போய் அதில் கிட்ட போனால் பயம்.
போடாட்டி இந்த காப்பட் அடிக்கணும். இந்த ரோட் வந்துட்டு காப்பட் வந்தா
ஆனா உயிரிழப்பும் நடக்கும்.
ரோட்டுக்கரையோட
பள்ளிக்கூட பிள்ளைகள் இதால நடந்து போய்
நடந்து போயிடலாம். வாகனம் போற போது எல்லாம் அடிச்சிட்டு போயிருவாங்க.
அவ்வளவு speed ஆ அடிச்சு போட்டு
மெயின்லயே ஒரு ரோட்டம்
மண்
மண் அடிக்கிற வாகனத்துக்கு நம்ம பிள்ளைகிட்டே கலட்டி
சவடால் அடிக்கிறாங்க.
தொழிலுக்கு போய் என்ன புரியும்?
கொழும்புல நிக்கிறார் அமைச்சர். சரியா? ஹெலி பாய்க்கிறே இல்ல நாங்க. இல்லைன்னா ஹெலியில யாரை கூப்பிடலாம். இங்க அமைச்சர் போய் ஹெலியில வந்துட்டு போங்க. சரியா? நாங்க வானம் ஜனாதிபதியே வானத்துல பாருவார். கட்டாயம் செவ்வாய்க்கிழமை இங்க நிற்பார். சரியா? அவங்களோட பிரச்சனை பார்ப்பார். சரியா விஜய்?
அது மட்டும் நாங்க இந்த கொண்டு போகணும்.
தொழில் உங்களை போனா அதுக்காக தான் அனுப்பி விட்டவர். சரியா? போலீஸ் பாதுகாப்பு இருக்கு. சரியா? இப்ப உங்களை போலீஸ் பாதுகாப்பு இருக்கு தானே? சரியா? அப்ப உங்களுக்கு ப- போலீஸ் பார்த்து கொள்வீங்க, அதுக்கு பயப்பட தேவையில்லை. பயம்
கொண்டு போய் வாழால கலைக்கிறாங்க.
நேற்று கூட இன்ஜின் எங்கட திருத்த கொண்டு போனோம்.
கடலுக்கு போக
ஒரு இன்ஜின் இன்ஜின் கொண்டு போ, வாளோட கலைக்கிறாங்க. இந்த கலைச்சாங்க இங்க வாங்க சொல்லுங்க ஒருக்கா. அப்ப பாருங்க, அந்த சந்தர்ப்ப அந்த பிரச்சனையானாங்களே இன்னும் பிடிக்க இல்லை.
அங்க இருந்து இங்க வந்து செய்தவனுக்கு நாங்க வெளியில போவ தனியா போகக்குள்ள செய்யறதுக்கு பெரிய வேலை இல்லை. இப்ப எங்கள்ட்ட வந்து நியாயமா க- காய்ச்சிருக்கலாம் வடிவா. நீங்க காய்ச்சறீங்க தானே, அவர் இடையில காய்ச்சதுக்கு வந்து காய்ச்சிருக்கலாம். ஏன் என்ன இப்படி எல்லாம் நாங்க திருப்பி உங்களுக்கு வடிவா சொன்னு நாங்கள் என்ன ஆறுதலா சொன்னாங்க.
அதான் சொல்லுங்க எங்களுக்கு அமைச்சர். குற்றவாளிகளை பிடிக்கவே இல்லை.
தான் சொல்ல போனேன். சொல்லிட்டு
நீங்க மண்ணல்லாங்க, இனி எல்லாம் தடையெல்லாம் செய்தாச்சு. நீங்க இனிமே மண்ணல்லாதீங்க, உங்களுக்கும் பாதிப்பு எங்களுக்கும் பாதிப்பு, இவ்வளவுதான் சொன்னது.
இல்ல விஜய் இந்த அந்த சம்பவம் நீங்க சொன்ன சம்பவம் எல்லாம் விளங்கப்படுத்தினார். விளங்கப்படுத்தினப்பதான் உடனடியாக அமைச்சர் சொன்னார், நீ உடனே நீ கொழும்பு நினைக்க வேணாம், நீ போ, முதல்ல இன்றைக்கு நீ போ, நான் செவ்வாய்க்கிழமை நான் வாரேன்னு சொல்லி சொன்னார். சரி, அமைச்சர் வருவார். இப்போ உங்களுக்கு போலீஸ் பாதுகாப்பு இருக்கு. நான் அமைச்சர் மூலமா இதுக்கு உடன் நடவடிக்கை எடுக்கிறதுக்கு நான் மற்ற மேல்மட்டத்தோட காட்சி பாக்குறேன். சரியா? நீங்க உங்களோட தொழிலை
நீங்க போனாக்கா பிரச்சனை இல்லை, தொழில் செய்யணும். முதல்ல அந்த குற்றவாளிகளை பிடிக்கும், அதுக்கான உடனே நடவடிக்கை நீங்க எடுக்கணும்.
குற்றவாளியை உங்களுக்கு செவ்வாய்க்கிழமை அமைச்சர் இங்க வருவார்.
மற்ற நடவடிக்கையை நீங்க இது ஒரு சொல்லணும் என்னன்னா, எங்களுக்கு பாதுகாப்பு மெயின்ல போடணும். என்ன பிரச்சனைனா எஸ்டிஎஃப்க்கு சொல்லி இந்த மண் எங்கேயும் அள்ளக்கூடாது, ஒரு இடம் அல்லாத மாதிரி செய்யும். மற்றது இவர்கள் சில பேர் சொல்லி என்ன போலீஸ் உதவி என்று எஸ்டிஎஃப் உதவி என்று சொல்றாங்க. அதெல்லாம் எங்களுக்கு தேவையில்லை. எங்க நாங்க கண்ணாலையும் பார்க்கல, நாங்க இப்ப போய் கதைச்சதை தான் நாங்க கதைக்கிறோம். இப்ப ஒவ்வொருவரும் சொல்ற கதையை தான் நாங்க சொல்றோம். ஆனால் அந்த இது வந்து ஒரு பாதுகாப்பு எங்களுக்கு போட்டு, எங்களுக்கு மட்டும் இல்லை, இந்த மணக்காடு கூடத்தோட எல்லா இடமும் இதே பிரச்சனை தான். இதை நீங்க சரிப்படுத்தி விட்டீங்கன்னா எங்களுக்கு அது இல்லை. அப்படி இல்லாட்டி ஊரவனையும் வீடு எடுத்து மண் எடுத்து கட்டி இந்த முறை கோயிலுக்கு நாங்க ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு மண் எடுத்தோம், மண் எடுத்துனாங்க. ஏன் இங்க எடுக்கல? எங்களுக்கு தெரியாத அந்த புட்டியில போய் அள்ளிட்டு கொண்டு வர்றதுக்கு? நீங்கள் அங்கேருந்து வந்து அள்ளிட்டு போறீங்க, நாங்க ஊரவனை அள்ளுறதுக்கு யார் பிடிக்க போயிடும்?
நேற்று இவர் விஜய் கோல் பண்ணி சொன்னார், சரி, ரூபனும் கோல் பண்ணி சொன்னார். சரியா? சொன்ன அப்புறம் அமைச்சர் நான் கொழும்புலான்னு வேலை சொன்னதான் நான் நானும் அமைச்சர் செவ்வாய்க்கிழமை வரும் தான் இருந்தது. அப்போ அமைச்சர் இல்லை, நீ முன்னே போ, போய் முன்னாடி கட்டுப்பாடத்தில் என்ன பிரச்சனைன்னு பார், பார்த்து எனக்கு உடனடியாக ரிப்போர்ட் பண்ணு, நான் அதை தகுந்த நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல்லி சொன்னார். சரியா? இப்போ நீங்கள் தொழிலுக்கு போகாம வீட்டில் நிற்கிறது வந்து வேண்ட ஒவ்வொருத்தர் வாழ்வாதாரம் பாதிப்பு. சரியோ? போலீஸ் பாதுகாப்பு இருக்கு. அதை தொடர்ந்து நான் கொஞ்ச நாளைக்கு இருக்கிறதுக்கு ஏற்பாடு செய்கிறேன். சரியோ? நிரந்தரமாக இதன்றதுக்கு அது டிசிசியில் வச்சு தான் அதை ஒழுங்குபடுத்தணும். அதுக்குரிய வேலையும் நான் பார்க்குறேன். சரியோ? டிசிசியில் வச்சு டிசிசி அனுமதி தர பட்சத்தில் அதுக்குரிய வேலையை பார்ப்போம். சரியா? மற்றது வந்து இப்போ நீங்கள் தொழில்களை பாருங்க. சரியா? மிச்சர்கள் நான் செவ்வாய்க்கிழமை அமைச்சரை நான் இங்கே கூட்டிகிட்டு வர்றேன். சரியா?
எங்கட ஊருக்கு மட்டும் இல்லை, மணல் அள்ளுற எல்லா இடம், இந்த கிழக்கு இருக்கிற மணல் எல்லா இடமும் தான் சொல்கிறோம். இந்த மண் அள்ளுறதால சரியான
மண் அள்ளுறவனா அள்ளி போட்டு ஒரு ரெண்டு வருஷம் அள்ளி போட்டு உழைச்சிட்டு ஒரு டவுனுக்கு காணி எடுத்தா மூட்டை கட்டி
சுனாமி வந்ததுங்க வரைக்குள்ள வெள்ளம் வந்தது ஒரு கணக்குக்கு வந்துட்டு நின்றுட்டு. ஆனா எந்த முறை சுனாமி வருமா இருந்தால் முள்ளி கிள்ளி எல்லாம் தாண்டி போயிட்டு
மழை இல்ல காலத்துல தண்ணி இருக்கு. மழை பெஞ்சா இந்த இடமெல்லாம்
கடல் எல்லாமே கடல் மாதிரி இருக்கு. இந்த முறை இன்னும் இருக்கு.
வீட்டு தண்ணி இருக்கு, இங்க வேன் பண்ணா தான் தண்ணி போகும்.
தண்ணி போச்சுன்னா இங்க தொழில் சரி, சிறு தொழில் சரி, எங்களுக்கு மாரியில ஒன்றும் இல்லை, ஆளும் பிடிக்க இல்லாத ஒன்றும்
கடல் மாதிரி தான்.
அதே இதுதான்.
வெட்டி விட்டா எல்லாம் அங்கே போயிடும். இறால் வரும் அங்க கடலுக்கு இனப்பெருக்கம் வருமெண்டா அதுவும் இந்த சுரு எல்லாம் ரோலரும் அள்ளிட்டு போயிடுவான், அவன் அள்ளிட்டு போயிடுவான்.
அது அள்ளிடுவாங்க.
இப்ப இந்த ஒன்று அங்க கடலுக்கு என்ற ஆள் இல்லை. இப்ப இங்க
எங்களுக்கு இங்க மக்களுக்காக ஒரு அந்த மணல் அள்ளின இடத்தை வந்து பாருங்க. உங்களை கூட வேகம் வரும்.
எங்களுக்கு அவருக்கா பார்வையிடுங்க. இப்ப நாங்கள் இவர் அவர் மற்ற ஒரு ம- ஊருக்குள்ள இருந்தது. இப்போ ஒவ்வொரு ஒரு அமைப்புண்டா அவையில் வந்து பாக்குறது இல்லை, அவையில் ஊருக்கே இருக்கிறது. அப்படியா நாங்கள் தெரிஞ்சிருக்கு. ஊருக்கே இருக்கிறாங்களே இல்ல தெரியும். கோவாலையா தெரிஞ்சா
கோவாலையா தெரிஞ்சு நாங்க என்ன கோவாலையா தெரிஞ்சு நாங்க
கோவாலையா தெரிஞ்சா
அதான் அவையால இங்க வந்து கதை கட்டுக்கும் பாபு, இங்க வச்சு செயல்படுவோம். அவங்க அங்க இருந்து கதைக்கிறது நாங்க எங்களுக்கு தெரியும். எழும்ப வேண்டாம் வந்து கேம்ப்ல இருந்து போராட்டம் செய்யறாங்க.
வெளிநாட்டுல உள்ள ஆட்களுக்கு இங்க உள்ள ஒண்ணும் தெரியாது.
தெரியாது, அதான் இங்க இருக்க பிரச்சனை தெரியாது.
அதுல இருபதாயிரம்
இந்த தூண்கள் எல்லாம் நாங்கள் அவங்க அந்த காணிக்கார விலைகள் கொண்டு செஞ்சு விட அவைகள் தூண்களை உடைச்சு இதில் வாகனங்கள் விட்டு
அங்க வா, உள்ள உள்ள போவோம்.
தனிப்பட்ட ரீதியாக தடுக்க தடுக்க வந்தால் அந்த பிள்ளை வழியில் வெட்டின மாதிரி தான் எங்களுக்கு நாளைக்கு வெட்டுவாங்க.
இங்கே நடக்கும் இந்த பாரிய மணல் கொள்ளையை பார்த்தீங்கன்னா இப்போ அமைச்சர், கடத்தொழில் அமைச்சர்கிட்ட செக்ரட்டரி மற்றும் ப பருத்துறை நகரசபை உறுப்பினர் மற்றும் கோஆர்டினேட்டர் எல்லாரும் சேர்ந்து வந்து இந்த மணல் கொள்ளையை இப்போ பார்வையிட்டு கொண்டிருக்கணும். அது மட்டும் இல்லை, ஜிஎஸ்எம் இந்த இடத்துல வந்து பார்வையிடுறார். இதில் பார்த்தீங்கன்னா இப்போ அள்ளப்பட்ட முழு நிலத்தையும் வந்து பார்வையிடும். இது வந்து மக்கள் காணி, பொதுமக்கள் காணி. பொதுமக்கள் காணியே வந்து இப்படி அள்ளி அள்ளி செல்லும் பொழுது எவ்வளோ பெரிய ஒரு பிரச்சனை நடக்க முடியும் யோசிச்சு. அந்த காணிக்காரர் இதை நிரப்புவதற்கு எவ்வளோ மண் இறக்க வேணும், இந்த எவ்வளோ பிரச்சனை இருக்குது அந்த குடும்பங்களுக்கு.
தம்பி வடிவா கதைங்க. உங்களோட பிரச்சனை ஆளுகள் என்ன மாதிரி நடந்தது, ஆறார் கண்டதுன்றதெல்லாம் சொல்லுங்க.
அது மாத்தி போட்டு ஆளுக்கு ஒரு ஏக்கு, ஒரு குரூப்புக்கு ஏக்க ஒரு ஏக்கம் கொடுத்தாரு.